கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. புலம்பல் மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனம். என் சத்தத்தை கேட்டீர், என் பெருமூச்சுக்கும் என் கூப்பிடுதலுக்கும் உமது செவியை அடைத்து கொள்ளாதேயும் என்று எரேமியா தன்னுடைய புலம்பல் புத்தகத்திலே இவ்வாறாக எழுதுகிறார். நம்முடைய தேவன் நம் ஜெபத்தை கேட்கிறவர், நம்முடைய சத்தத்திற்கு கேட்டு நமக்கு மறு உத்தரவு அருளி செய்கிற நல்ல தேவன். ஏனென்றால் நாம் கூப்பிடும் பொழுது கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாயிருக்கவில்லை. ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஒன்பதிலே, நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார் என்ற நல்ல வார்த்தையை தேவன் நமக்கு தருகிறார். ஆகவே நாம் கூப்பிடுகிற நேரமெல்லாம் நமக்கு சமீபமாயிருக்கிற நல்ல தேவனை நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய பெருமூச்சியின் கூப்பிடுதலுக்கும் அவர் தம்முடைய செவியை அடைத்து கொள்வதில்லை. நம்முடைய வாழ்க்கையிலே இந்த பெருமூச்சு எப்பொழுது வருகிறதென்றால், நம்முடைய மனதிலே பாரங்கள் நம்மை அழுத்தும் பொழுது அவை அழுகையாய் வெளிவருகிறது. அந்த அழுகையின் உச்சகட்டம் பெருமூச்சாய் மாறி போய்விடுகிறது. ஆனால் இந்த பெருமூச்சியின் சத்தம் அநேகருக்கு கேட்க கேட்பதில்லை. நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையிலே நாம் அநேக காரியங்களுக்காய் பெருமூச்சு விடுகிறோம். துர்ச்செய்தியை கேட்கிறதுனாலே, காரியங்கள் கைகூடி வராமல் போகிறதுனாலே, எதிர்பார்த்த நன்மைகள் நம் கரங்களிலே கிடைக்காமல் போவதனாலே, இப்படிப்பட்ட அநேக சூழ்நிலைகளிலே நாம் பெருமூச்சாக நம்மளுடைய ஏக்கங்கள் வெளிப்படுகிறது. அப்படிப்பட்ட பெருமூச்சு நமக்கு இளைப்பை உண்டாக்குகிறது. எலும்புகள் மாம்சத்தோடு ஒட்டிக்கொள்ளும் அளவிற்கு பலவீனம் நம்மை மேற்கொள்ளுகிறது. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் தேவனை நீங்கள் நோக்கி பார்த்து அவரிடத்து இல்லை அவருடைய சமூகத்தை நோக்கி நீங்கள் கூப்பிடுவீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு மெய்யாகவே இறங்குகிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். ஏனென்றால் பெருமூச்சின் சத்தத்தை கேட்டு நம்மை நினைவு கூறுகிற தேவன், நம்மை கண்ணோக்கி பார்க்கிற தேவன், நம்மை நினைத்தருளுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். யாத்ராகமம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, இஸ்ரவேல் புத்திரர் தங்களுடைய அடிமைத்தனத்தின் நிமித்தம் முறையிடுகிற சத்தம் தேவ சந்நிதியிலே போய் எட்டுகிறது. அவர்களுடைய பெருமூச்சை கேட்டு அவர்களை நினைத்தருளினார், விடுவித்தார் என்று நாம் தொடர்ந்து வாசிக்கலாம். அப்படிப்பட்ட தேவன் இன்றும் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே குடும்ப காரியங்களுக்காய் நாம் பெருமூச்சு விட்டு அழுகிறோம். ஆனால் தேவன் எதிர்பார்க்கிறது என்னவென்றால், எசேக்கியேல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, மனம் கசந்து பெருமூச்சு விடு என்று சொல்லுகிறார். நம்முடைய தேசத்திற்காய், நம்முடைய ஜனத்தின் குடிகளுக்காய், நம்முடைய சுற்றிலும் இருக்கிறவர்களுக்காய் நாம் மனம் கசந்து பெருமூச்சு விட்டு தேவ சமூகத்திலே மன்றாட வேண்டும் என்று சொல்லுகிறார்.
தேசத்தின் அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விடுகிறவர்கள் மேல் அடையாளம் போடச் சொல்லுகிறார். அப்படி அடையாளம் போடப்பட்டவர்களை ஒருவனையும் கிட்டி சேராதிருங்கள் என்று அங்கு உங்கள் ஒரு சங்காரம் நடக்கும் பொழுது தேவன் இந்த வார்த்தையை கூறுவதாக நாம் எசேக்கியேல் ஒன்பது ஆறிலே வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவ சமூகத்திலே மற்றவர்களுக்காய் பெருமூச்சு விட்டு அழுகிற சத்தத்தை தேவன் கேட்க விரும்புகிறார். மார்க் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, பேச முடியாத கேட்கக்கூடாத ஒருவனை இயேசு பார்த்து பெருமூச்சு விட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து எப்பத்தா என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவனுடைய சூழ்நிலைகளை பார்த்த இயேசு அங்கு ஆவியிலே நொறுக்கப்பட்டவராய் பெருமூச்சு விடுகிறார். விட்ட தேவன் அவனுக்கு விடுதலையை கொடுக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். மார்க் எட்டு பன்னெண்டிலே ஜனங்களின் அறியாமை நிமித்தம் தம்முடைய ஆவியிலே பெருமூச்சு விட்டாராம். ஆகவே ஜீவ மார்க்கத்தை அறியாத ஜனங்களுக்காய் நாமும் பெருமூச்சு விட்டு அழும் பொழுது தேவன் ஒரு திறந்த வாசலை நமக்காக வைத்து வைத்திருக்கிறார். உண்மையுள்ளவர்கள், நல்லவர்கள், தேவனை தேவையாக கொண்ட அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இயேசுவை அறியவில்லை. அவர்களுக்காய் நாம் தேவ சமூகத்திலே பெருமூச்சு விட்டு அழ வேண்டியது அவசியமாகவே இருக்கிறது. ஆகவே நம்முடைய பெருமூச்சியின் சத்தம் நமக்கு அறுவடையை காண செய்யும். ஆகவே தேவ சமூகத்திலே நாம் இப்படிப்பட்ட ஜெபத்தை ஏறெடுப்போம். கர்த்தர் நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். எளியவர்களின் பெருமூச்சு நிமித்தம் எழுந்தருளி காத்து சுகமாய் இருக்க பண்ணுவார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் உம்முடைய சமூகத்தை நோக்கி பெருமூச்சு விட்டு அழுகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நீர் எழுந்தருளும்படியாய் அவர்களை சுகமாய் தங்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறேன், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.